கோவை எந்த அரசு திருப்பேன் அனுப்பிங்க ஏற்கெளைங்கிறீங்களா இல்லை எனக்கு என் என் என்னுடைய என்னுடைய இதுல வந்து எங்களுடைய பார்வையில வந்து அது வீண் இந்த திட்டம் வந்து வெற்றிகரமான திட்டமா இல்ல பல மாநிலங்கள்ல அந்த மெட்ரோ இது வந்து தோத்துருச்சு யார் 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 சொன்னா சொன்னா அது அதுக்கு கோடி நீங்க ஒழுங்கா போட்டு அரசு பேருந்து நடத்துதில்ல வெறும் நகரங்களை சிற்றுந்து அடிக்கடி வர்ற மாதிரி சிற்றுந்து ஏற்கனவே இருக்கிற தொடர் வண்டி இதை ஒழுங்கா நடத்தினாலே போதும் நீங்க அதை விட்டுட்டு மெட்ரோ மெட்ரோனு பெரும் பெரும் தூண்களை நிறுத்தி நெரிசலை உண்டாக்கி வாகன நெரிசலை இங்க தரையில பயணிக்க முடியல எல்லா வீடுகள்லயும் வாகனம் இருக்கு அது போக தானி இருக்கு அது போக உந்தூர்ல இருக்கு அது போக அரசு பேருந்து இருக்கு அப்ப அதுல போற விழுக்காடு எத்தனை எது வளர்ச்சி எது எது வளர்ச்சி நீங்க நீங்க எது வளர்ச்சின்னு சொல்லுங்க எது வளர்ச்சி வயிறு நிறைய பசியை வச்சுக்கிட்டு வானூர்தியில பறக்கிறத வளர்ச்சிங்கிறதும் இங்க இருந்து அங்க இந்த மெட்ரோல வேகமா போறத வளர்ச்சிங்கிறதும் இது என்ன வளர்ச்சிங்கிறீங்க எது வளர்ச்சிங்கிறீங்க எல்லார் வீட்லயும் வாகனம் வாங்கி வச்சு ஓட்டுற அளவுக்கு இருக்கிறான் அத வளர்ச்சின்னு சொன்னீங்கன்னா சரி நம்பலாம் நீ மெட்ரோல போறதான் வளர்ச்சிண்ணா எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி அதுக்கு ஒதுக்கிருக்க பள்ளிக்கூடம் இடிஞ்சு விழுகுது முன்னூறு குழந்தைய படிக்க வழி இல்லாம படிக்கும் போது பெண் குழந்தைகள் ஒரே ஒரு கழிவறை இருக்குது எது அடிப்படையினே தெரியலையே சாலை முழுக்க சவக்குழியா இருக்கு மழை நீர் கழிவு நீர் வழிந்து ஓடாம ஒரு சின்ன மழை பெஞ்சால இடுப்பளவு தண்ணி நிக்குது வீடெல்லாம் மிதந்துகிட்டு இருக்கு நீ எதை வளர்ச்சின்னு கட்டமைக்கிற வீடு தன் வெள்ளத்துல மிதக்கும் போது மெட்ரோ ரெயில்ல ஏறி போய் படுத்துக்கிறவ மெட்ரோ ட்ரெயின் தம்பி வளர்ச்சி உனக்கு அந்த வளர்ச்சி வேணா வச்சுக்க நான் வந்தேன்னா அந்த திட்டத்துக்கு முன்னுரிமை இல்ல எனக்கு நட முதல்ல இருக்கிறத சரி பண்ணு இருக்கிறத சரி பண்ணு நீ இங்கே சென்னை விமான நிலையத்துல பறக்க பிளைட் இல்லாத போது ஐயாயிரம் ஏக்கர்ல எதுக்கு போய் கட்டுற ஏற்கனவே இருக்கிற சென்னை துறைமுகம் தாத்தா காமராஜ் பேரில் இருக்க துறைமுகம் பாட்டனார் வாபூசி பேரில் இருக்கிற துறைமுகத்துக்குள்ளேயே வேலை முப்பத்தெட்டு விழுக்காடு ஐம்பத்தெட்டு விழுக்காடு ஐம்பத்தஞ்சு விழுக்காடு தான் வேலை நடக்குது அப்புறம் அதுக்கு ஆறாயிரத்தி நூற்றி பதினோரு ஏக்கர் மறுபடி துறைமுகம் கட்டுற ஒழுப்படுத்த போய் கட்டுறியா இருக்கிறதுல வேலை நடக்கலைங்கிற அப்புறம் அங்க போற எதுக்கு முதலாளி கொண்டு கொடுக்குறாத அதை கட்டிக்கணுன்னு எது கட்டுற இப்போ நீ ஃப்ளைட் கட்டுற ஏர்போர்ட் கட்டுற பறக்க போகிற ஃப்ளைட் யாரோடது அரசோட தான் முதலாளியோட ஓடதா அரசோட தான் முதலாளியோடதா ஏன் வண்டி ஓடுதுல சென்னைக்குள்ள ட்ரெயின் போகுதுல அதுல என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை நீங்க சொல் கேட்கறது என்ன பிரச்சனை இந்த மெட்ரோ ரயில் மெட்ரோ மெட்ரோ கேக்குறதுக்கு மெட்ரோ ரயில் திட்டம் இந்தியாவோடதா உலக வங்கி ஓடறா இந்தியாவோடதா உலக வங்கி ஓடதா காமெடி

செயல்படுத்த முடியாதுன்னு மக்களை திரட்டி போராடுது பேரணி போகுது எஸ்ஏஆர் தமிழ்நாட்டுல செயல்படுத்துற கட்சி ஆட்சியா இருக்கு பூத் லெவல் ஆபீசர் போட்டது யாரு அங்கன்வாடியில வேலை செய்யறவங்களையும் சத்துணவுல வேலை செய்யற அம்மாவையும் இந்த ஹெல்த் லேபர் கொசு மருந்து அடிக்கிறோம் இந்த ஆஸ்பத்திரியில வேலை செய்யறவங்களையும் அது பூத் லெவல் ஆபீசரா போட்டு போய் கணக்கெடுன்னு அனுப்புன ஆள் யாரு திமுக தானே

எப்போ நீதிமன்றத்துல வழக்கு போட்டா எப்படி வழக்கு போட்ட எப்படி வழக்கு போட்ட இத எதிர்க்கிறேன் பொட்டியார் உனே இன்னைக்கு இல்ல ரொம்ப நாளா பாக்குறேன் உனக்கு ஏதோ பைத்தியம் ஆயிட்டான்னு கேள்வி கேள்வியை கேள்வியா கேள்வி நீ மரியாதை கேள்வி அள்ளுறா முதல்ல டேய் நீ முதல்ல கேள்வி காத்துட்டு போடாடே ஒரு பத்தரிக்கல் ஏய் ஒரு மாயத்தை தூக்கி காமராட்டம் பெரிய வெங்காயம் மாடல் ஆஹ் மொதரை கொளத்தூர்லயே நாலாயிரத்தி எழுநூறு வாக்கு போலி வாக்குல தான் போலி வாக்கு பதிவாயிருக்குன்னு நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் சொல்றாங்க இது போலி வாக்கு பதிவானதை நீங்க எப்ப கண்டுபிடிச்சி இன்னும் ரெண்டு மாசம் தேர்தல் வரும்போது கண்டுபிடிக்கிறீங்க அப்போ அப்ப அந்த வெற்றி செல்லாது நீங்க அறிவிக்க தயாரா இருக்கீங்களா இதை செயல்படுத்துறது இப்ப எஸ்ஐஆர் செயல்படுத்துற ஆட்சி யாரோட இப்ப குறை சொல்றீங்க கர்நாடகால கர்நாடகால எஸ்ஐஆர் செயல்படுத்துறீங்களா இல்லையா நீங்க தானே ஆள்றீங்க அதிமுக செய்ய முடியாது ஏன்னா பிஜேபி கொண்டு வருது பிஜேபி போட தான் இது கூட்டணி வைக்க அப்ப அந்த பிஜேபி கூட்டணி வரும்போது அது கொண்டு வர இந்த இதை வந்து எதிர்க்க முடியாதுல்ல எதுதான் அப்படி கூட்டணி வைப்பீங்க இப்போ நீங்க பூத் லெவல் ஆபிசர் ஒரு அலுவல ஒரு ஆபிசரா போடுவீங்க இதுக்கு கூடவே போறாரு திமுக கட்சிக்காரர் கவுன்சிலர் மாவட்ட செயலாளர்லாம் எதுக்கு போறாரு போகும்போது என்ன ஆகும் எது உங்க ஓட்டு இல்லையோ அந்த ஓட்டை மீது அந்த ஓட்டெல்லாம் தூக்கி விட்டுருவீங்க நடக்குமே நடக்காதான் சொல்றீங்க நடக்குமே நடக்காதான் இப்போ இப்ப ஒருவேளை போறீங்க